பார்ப்பதற்கு கரடுமுரடான இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவை கொண்ட கோடைகால பல வகைகள் ஒன்றாகும் இதில் நீச்சத்தும் மீதம் சர்க்கரை வைட்டமின் ஏ சி பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து புரோமிலைன் என்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் அதிக அளவிலும் மருத்துவ நன்மைகள் உள்ளது இப்பழத்தின் தன்மை உடலில் இரத்தத்தை விருத்தி செய்ய சிறந்த டானிக் மற்றும் பல்வேறு நோய்களில் மருந்தாக செயல்படுகிறது அடிக்கடி தலைவலி ஒற்றை தலைவலிக்கு வீக்கல் தொடர்வீக்கல் மூளை கோளாறு செரிமான பிரச்சனை மலச்சிக்கல் கீரை பூச்சி இதில் வெளியேற மூட்டு வழி பற்கள் மற்றும் எலும்புகள் வலிமையாகும் கண் பார்வை தெளிவடைய பித்தம் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் தொண்டை கரகரப்பு தொண்டை அடர்ச்சி உடனடி நிவாரணியாக செயல்படுகிறது பித்தம் சம்பந்தமான வியாதிகள் குணமாக அன்னாசி பழம் பற்றல் சாப்பிடுவ இதில் நல்ல தீர்வு கிடைக்கும் வைட்டமின் சி அதிக அளவில் இருப்பதனால் உடலுக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு பல்வேறு நோய் திரும்பி தொற்று வராமல் தடுக்கிறது பூச்சி வெளியேற குழந்தைகள் அதிகம் விரும்பி சாப்பிடுவது இனிப்பு அதன் வகைகள் தின்பண்டங்கள் சாக்லேட் அதனால் வயிற்று வழி கீரைப்பூச்சி போன்ற வயிற்று சம்பந்தமான கோளாறுகள் அடிக்கடி ஏற்படும் இதனை சரிசெய்ய அன்னாசி பழ இலையை மைய அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு அதன் சாறுடன் தேன் கலந்து கொடுத்தால் போக்கு ஏற்பட்டு வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறிவிடும் அசைவ உணவு உட்கொண்ட பிறகு ஒன்று புள்ளி இரண்டு மணி நேரம் கழித்து சிறிதளவு அன்னாசி பழம் சாப்பிட்டால் இறைச்சியில் உள்ள புரதச்சத்து முழுவதும் உரிய செய்து நன்கு சரிமானமாக உதவும் அதில் அன்னாசிப்பழ பழ சாறுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஜூஸ் அருந்தினால் இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோவை நீங்கும் அடுத்தது கர்ப்பப்பையில் உள்ள நச்சுக்கள் கழிவுகள் மற்றும் சீரற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சினைகளுள் சரிசெய்து கருப்பு பையை அதில் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நம் உடலில் ஏற்படக்கூடிய உடல் அசதி சோர்வு காயம் மற்றும் காயம் விரைவில் குணமாகும் அந் ஆற்றல் இப்பழத்திற்கு உண்டு அன்னாசி பழவற்றல் நன்கு பழுத்த பழத்தை சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி வெயிலில் உலர்த்தி வற்றல் பதத்திற்கு காய வைக்க வேண்டும் நம் தினமும் இரவு படுப்பதற்கு முன் ஒரு டம்பர் பாலில் மூன்று அல்லது ஐந்து துண்டு அன்னாசி பழவற்றலை ஒன்று புள்ளி இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும் நம் ஊற வைத்த அண்ணாசி பழவற்றலை தொடர்ந்து நாற்பது நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் பித்த கோளாறுகள் நீங்கும் அன்னாசி பழவற்றலில் பாலில் ஊற வைத்து வாரத்தில் இரண்டு முறையாவது குடித்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும் தொப்பை குறைய உடல் எடை தொப்பை குறைக்க முயற்சிப்போம் அன்னாசி பழம் ஒரு ஸ்பூன் அளவு ஊமம் தண்ணீர் கலந்து நன்கு குதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் விரைவில் தொப்பை குறைந்துவிடும் நல்ல குரல் வளம் தேநீர் பதிலாக அன்னாசி பழச்சாற்றில் தேன் கலந்து குடித்து வந்தால் கரகரப்பு நீங்கி குரல் இனிமையாக மாறும் அடுத்ததாக தொண்டை அலர்ஜி சரியாக அன்னாசி பழச்சாறு கொண்டு கொப்பளித்தால் விரைவில் அலர்ஜி குணமாகும் அடுத்ததாக தவிர்க்க வேண்டியவர்கள் சர்க்கரை நோயாளிகள் அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் இப்பழத்தை தவிர்ப்பது நல்லது மேலும் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்று ஆரம்ப காலத்தில் சாப்பிடுவதை தவிர்த்து எட்டு மாதத்திற்கு மேல் சாப்பிடுவதால் சுகப்பிரசவமாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி வணக்கம்